இன்னைக்கு 15 minutes ரெசிபில அடுப்பு இல்லாம டபுள் கலர்ல டபுள் ஃபிளேவர்ல ஸ்வீட் ரெடி பண்ணலாம். இது நல்லா சாஃப்டா இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பரா இருக்கும், கடையில கிடைக்கிற மாதிரியே இருக்கும். வாங்க பார்க்கலாம். அரை கப் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அரை கப் பொட்டுக்கடலை எடுத்துட்டு இது கூட 4-5 ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் அரைச்சிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடும். அதனால நல்லா பவுடர் ஆனதும் எடுத்துருங்க. அரைச்ச பவுடரை ஜல்லடியில சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பவுடர் நல்லா ஸ்மூத்தா சாஃப்டா வந்திருக்கணும், அப்பதான் ஸ்வீட் நல்லா வரும். 3/4 கப் சர்க்கரையை மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா அரைச்சிட்டு பவுடர் ஆக்கி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே சலிச்சு வச்சிருந்த பவுடர் கூட 1 ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடர் சுகரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கரண்டியில் நல்லா கலக்கலைன்னா கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மில்கி மிஸ்டோட கண்டென்ஸ் மில்க் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கிளறி விட்டுட்டே வாங்க. எடுத்தோன்னா அதிகமாக சேர்த்திடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம கிளறி விட்டுட்டே வந்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்கா பிசைஞ்சு எடுத்துட்டு இது ரெண்டா பிரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மாவுல கொஞ்சமா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து தனியா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு மாவுல நான் ரோஸ் மில்க் ஃப்ளேவர் சேர்க்கிறேன். இது வந்து ஃப்ளேவரும் இருக்கும், கலரும் இருக்கும். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருந்த மாவுல ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்வீட்டை ஒரு பட்டர் சீட்ல கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அது மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்குங்க. பூரிக்கட்டை வச்சு கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. அதுக்கு மேலே எடுத்து வச்சிருந்த இன்னொரு மாவையும் வச்சு அது மேலேயே தேய்ச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ரெண்டையும் தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறம் ஓரங்கள்ல கட் பண்ணிட்டு நமக்கு பிடிச்ச ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க கத்திலேயே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாலா கட் பண்ணிட்டு டைமண்ட் ஷேப்ல கட் பண்ணி எடுத்திருக்கேன். டபுள் கலர்ல பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதனோட ஃப்ளேவரும் நமக்கு டபுள் கலர்ல கிடைக்கும். அதனால சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். அடுப்பு பக்கமே போகாம தீபாவளி ஸ்வீட் சூப்பரா ரெடி பண்ணிடலாம். கடையில கூட இந்த மாதிரி கிடைக்காது. இது பார்க்கறதுக்கு காஜு கட்லி மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கும். வாயில வச்சோடனே கரைஞ்சிரும். அவ்வளோ சாஃப்டாகவும் ஸ்வீட்டாகவும் இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை வீட்லயே ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.